Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டே. சண்டே நாங்க வெளில போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். ஆஹ் பிரியாணி சாப்பிடலாம். ஏன்னா நாங்க எப்போ வெளில போனாலும் பிரியாணி சாப்பிடலாம். ஆனா நான்சி என்ன சொன்னா, எனக்கு வந்து பிரியாணி வந்து விதவிதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுனால, ஆமா, Pondicherry யிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்டா கலக்கிட்டு இருக்க ஒரு இடத்துக்கு தான் நாங்க வந்து வந்திருக்கோம் இல்ல.
அதான் வெரைட்டி வெரைட்டி பிரியாணி.
இங்க ஏன்னா சமீபத்துல எல்லாம் அவார்ட்லாம் வேற வாங்கியிருந்தாங்க சொன்னாங்க.
ஆமா, ஃபுட் அவார்டு பிரியாணி.
அதனால நம்ம இவங்க பிரியாணியை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யாரு அவங்க?
குஷி பிரியாணி.
குஷி பிரியாணி, அத்தன்டிக் ஹைதராபாத் பிரியாணியில கலக்கிட்டு இருக்க அஹ், குஷி பிரியாணி. இவங்க கிட்ட என்னன்னா பிரியாணில வந்து பாத்தீங்கன்னா பல வகை வச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா நாங்க வந்து விதவிதமான பிரியாணிலாம் வந்து சாப்பிட்றதுக்காக ஃபேமிலியோட வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எனக்கு
ஹைதராபாத் ரெகுலர் பிரியாணி, இது கோங்குரா பிரியாணி, கோம்போ பிரியாணி.
வா, என்ன டேஸ்ட் இல்லை செம்ம டேஸ்டா இருக்குது. செம்ம ஜூசி ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்குது பாருங்க. பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா செம்ம அத்தன்டிக் டேஸ்ட்ல இருக்கு. சிக்கன்லாம் செம்ம ஜூசியா இருக்குங்க. செம்ம டேஸ்ட், செம்ம சூப்பரு. குவான்டிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா செம்மையாவே கொடுக்குறாங்க.
நிறைய
ரொம்பவே சூப்பரு. ஒரு எக்கு வைக்கிறாங்க. அப்புறம் சிக்கன்லாம் வந்து முறையா இருக்குது.
நிறைய
நாங்கள் ஆக்சுவலாக வந்து நிறைய வாங்கியிருக்கோம். வெரைட்டி வந்து ஒரு பிரியாணி இல்லாம நம்ம எத்தனை மூணு வகையான பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருக்கோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத் ரெகுலர், இது வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஹைதராபாத், அப்புறம் கோங்குரா.
அடுத்தது கோங்குரா வாங்கணும். நம்ம எங்க எங்க கோங்குரா? இதானே கோங்குரா? ஹைதரா ஹைதராபாத் காலி, ஹைதராபாத் வந்து காலி பண்ணிட்டோம்.
இது வந்து கோங்குரா,
ஆஹ் இதான் ஹைதராபாத். சூப்பரா இது. கோங்குரா சாப்பிட்டா நான் சாப்பிட்டா கோம்பு கோம்பு இது வந்து பாத்தீங்கன்னா கோம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா இருக்கும்.
இது வந்து கோங்கோ. ரெண்டு ரெண்டு மூணு வகை.
இந்த சிக்கன் இதுவும் பீசஸும் இருக்கும். நம்ம இப்ப வந்து கோங்குரா சாப்பிடுறோம். கோங்குரா சாப்பிட்டல எப்படி இருக்கு நாச்சி?
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்கா? நானும் சாப்பிடுறேன்.
நிறைய சிக்கன் இருக்குது.
அப்படியா? இப்ப நம்ம வந்து கோங்குரா Chicken biryani வந்து டேஸ்ட் பண்ணலாம். ஆஹா ஆஹா ஆ, அருமையான வாசனை.
எப்படி இருக்கு?
செம்ம செம்ம மஸ்ட் ட்ரை சொல்லுவேன்.
செம டேஸ்ட்.
செம்மையா இருக்குது,
காரசாரமா செமையா.
செம்ம சூப்பரா இருக்குது.
சிக்கன் அப்படியே அப்படியே
மசாலா தான் இவங்க அல்டிமேட்டு, பக்காவா போட்டிருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் விங்ஸு லாலிபப் வேற வாங்கியிருக்கோம். நம்ம லாலிபப்பை வந்து டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஸ்டார்டர்.
ஸ்டார்டர்ஸ், அதாவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். இது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து லாலிபப்பை வந்து டேஸ்ட் பண்ணலாம். ஆஹா, ரொம்ப சாஃப்ட்டுங்க, செம்ம சாஃப்ட்டு, ஜூஸியா இருக்கு சிக்கனு. சிக்கன் ஜூஸியா இப்படிதான் சாப்பிடணும். விங்ஸை வந்து பார்த்துக்கலாம். நசீர், ஏன் இவங்க இந்த சிக்கன்ல இவ்வளவு ஜூஸியா வச்சிருக்காங்க? செம்ம சூப்பரா இருக்கு. செம்ம நச்சு இருக்கு.
ஆமா,
ஒர்த்து, செம்ம ஒர்த்து.
அதுதான் என் கண்ணு.
ஆமா,
இங்க வைங்க பக்கத்துல. அங்காச்சும் நான் எப்படி எடுக்கிறது?
நான்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போதுல இருந்து இதை எடுங்க எடுங்கன்னா பார்ப்போம். ஆ செம்ம.
செம்ம.
என்னடா இது பன்னீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆ, அதான் சொல்ல வந்தேன்.
இல்ல பன்னீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. ரியலா சொல்லணும்னா இந்த சிக்கனை நீங்க இது வரைக்கும் இவ்வளவு சாஃப்டா சாப்பிட்டுருப்பீங்களான்னு தெரியல. ஏன்னா நானே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இவ்வளவு இவ்வளவு சாஃப்ட், இவ்வளவு ஜூஸியா நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். அவ்வளவு அவ்வளவு ஜூஸியா இது பக்கா. இது வந்து பாத்தீங்கன்னா
அதான் இந்த எப்படின்னா
நம்ம சேனல் சாப்பிடவே சொல்ல முடியாது இல்ல, அவ்வளவு சாஃப்ட். ரியலா வந்து நம்ம இதுவே சொல்லலாம், கேரண்டியே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு soft.
Two hundred
Two hundred percentage guarantee. செம்ம சூப்பரா இது பக்கா. வந்து போட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா நம்ம இந்த குஷி பிரியாணி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Pondicherry முருகாத்தத்துல இருந்து ஜிப்மர் போற வழியில இந்த ரைட் சைட்ல, அதாவது முருகாத்தத்துல இருந்து வரீங்கன்னா ரைட் சைட்ல வந்து வருது. நான் வந்து அட்ரஸ் வந்து கிளியரா கொடுக்குறேன். நானு இந்த குஷி பிரியாணி கண்டிப்பா சொல்லணும், நோட் பண்ணி நீங்க வச்சுக்க வேண்டிய ஒரு இது. Pondicherry யில ஹைதராபாத் பிரியாணி வந்து அத்தன்டிக் டேஸ்ட்ல வந்து நீங்க சாப்பிடணும்னா வெரைட்டி நிறைய பிரியாணி இருக்கு.
வெரைட்டியா சாப்பிடணும்.
ஒரு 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 ஃபிளேவர் தான் கிடையாது.
பிரான் இருக்கு, மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, இந்த கோகோ சாப்பிட்றது இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
பிரான் பிரியாணி, மட்டனு, சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோங்குரா சிக்கனு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு. முக்கியமா உங்களுக்கு சிக்கன்லாம் வந்து செம்ம ஜூஸியா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒர்த்து இல்லை, செம்ம ஒர்த்து. சூப்பர்.
இன்னைக்கு சண்டே செம சிறப்பான சண்டேவா போச்சு.
சண்டே எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான சண்டே சொல்லலாம். பக்கா பிரியாணிங்க.
செம டேஸ்டான.
சும்மா விதவிதமா ரக ரகமா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த குஷி பிரியாணி கண்டிப்பா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், ஃபேமிலியோட வந்தீங்கன்னா உண்மையுமே சொல்றேன், பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆமா, டெய்லி ரொம்ப.
அவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டு. முக்கியமா வந்து எனக்கு வந்து சிக்கன் வந்து ஜூசியா இருந்தா தான் பிடிக்குமே, எனக்கு ரஃபா இருந்தா பிடிக்காது. இது அவ்வளோ ஜூசி, பயங்கர ஜூசி.
ஆமா,
லாலிபாப்பாவது இருக்கட்டும், லெக் பீஸு, சிக்ஸ்டி ஃபைவ், எந்த சிக்கனா இருந்தாலும் சரி பக்காவா இருக்குங்க.
எதா இருந்தாலுமே சாஃப்டா.
இப்போ குக்கிங் வந்து பாத்தீங்கன்னா செம்ம. ஆஹ் பிரியாணியும் வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டி வந்து எக்கச்சக்கமா இருக்குது. ஏகப்பட்ட பிரியாணி இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா காலைல பதினோரு மணில இருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் எப்போ வந்தாலும் இவங்க கிட்ட பிரியாணி கிடைக்குங்க.
நைட் பிரியாணி மட்டும்தான்.
உங்களுக்கு வந்து ஒரு மூணு மணிக்கு பசிக்குது, நாலு மணிக்கு பசிக்குது, பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னா இந்த குஷி பிரியாணிக்கு வந்து வாங்க. இவங்க வந்து ஒரு மிட்நைட் பிரியாணி, லஞ்ச் லஞ்ச் அப்படிலாம் கிடையாது. இது வந்து காலைல பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சீங்கன்னா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் நீங்க எப்போ வேணா நம்பி வந்து பிரியாணி சாப்பிடலாம். அதுவும் சுவையா இருக்கும். ஸோ என்னோட இது வந்து ஒரு ஃபேவரட் கூட ஆயிடுச்சு. இல்லைன்னா ஹைதராபாத் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற Pondicherry ல ஒன் ஆஃப் the best பிளேஸ்னே சொல்லலாம்.
ஆமா ஆமா,
அவ்வளோ பக்கா.
வெரைட்டிஸும் இருக்கு. சிக்கன் இருக்கு, ப்ரான் இருக்கு, மட்டன் இருக்கு.
ம் இவங்ககிட்ட வந்து ஸ்டார்டர்ஸ் பிரியாணி ஏகப்பட்ட ஸ்டார்டர்ஸ் வச்சிருக்காங்க.
எல்லாமே. ஆமா, அந்த எல்லா பிரியாணியும் இருக்கு.
ஆமா, பிரான் பிரியாணி, வெஜ் பிரியாணி, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு. மட்டன் பிரியாணி ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். அதாவது கொடுக்குற காசுக்கு ஒர்த்து. உங்ககிட்ட வந்து நூறு ரூபாயில இருந்து பிரியாணி ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா
நூறு ரூபாயில இருந்து பிரியாணி ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே சூப்பர் இருக்கு, அல்டிமேட். அதுவும் வந்து உக்காடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கு.
ஆமா, கம்ஃபர்டபுளா.
உக்காரதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கு. டேஸ்ட் எல்லாம் போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்குது. காம்போ பிரியாணி இது. நான் போடு போடு
ஆனா எல்லாருக்கும் லெஃப்ட் சென்னை தான் வரணும்.
லெக் பீஸா?
ஆஹ் அதோ இருக்கு, அது எனக்கு தான் வரணும்.
டோர்க்கா லெக் பீஸ் போடு போடு. ஏன்பா அது இவ்வளோ கறி கொட்டுது? போதும் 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 போதும், பசங்களுக்கு தேவைப்படும்.
லெக் பீஸ் எனக்கு தான்.
சரி, லெக் பீஸ் எடுத்துக்கோ. எல்லா பீஸும் வந்துச்சு எனக்கு. Sixty five.
Leg piece.
இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரியாணியை வந்து சாப்பிட்டு இருக்காங்க. எப்படிமா இருக்கு? கம்மியா இருக்குதா? சூப்பரா. கை மட்டும் வந்து பாருங்க, சூப்பரா. கை மட்டும் ஓகே தானே எல்லாம்? பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியோட Pondicherry ல ஆஹ் ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம். பிரியாணிக்குன்னு ஒரு ஏற்ற இடத்துக்கு வந்திருக்கோம். முக்கியமா சொல்லணும்னா பிரியாணி நல்லா செய்ய தெரிஞ்ச இடத்துக்கு வந்து வந்திருக்கோம் அப்படியே சொல்லணும். ஏன்னா இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் பிரியாணி செய்ய தெரிஞ்சால கடையை வச்சிடுறாங்க, நாங்க போய் மாட்டிக்கிறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பிளேஸ், நல்லா வந்து செய்யக்கூடிய, டேஸ்டா செய்யக்கூடிய ஒரு இடம் குஷி பிரியாணி. ஆஹ் பாத்தீங்கன்னா இவங்க வந்து அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க, தப்பே கிடையாது.
நானே அவார்டு கொடுக்கறதா இருந்தா கன்ஃபார்மா இவங்களுக்கு கொடுப்பேன்.
அதனால தான் அவார்ட் கொடுத்தாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்த்து சூப்பரா இருக்கு.
அது நல்லா இருக்கனால அவார்டு.
ரேட்டை வந்து பாத்தீங்கன்னா ரீசனேபிள். மொத்தத்துல சொல்றதா இந்த Pondicherry யில ஹைதராபாத் குஷி பிரியாணி வந்து பாத்தீங்கன்னா one of the best place. கண்டிப்பா Pondicherry வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலை நம்ம சேனல் சார்பாக ரெக்கமெண்ட் பண்றேன்.
வந்து கண்டிப்பா டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம்.
குறிச்சு வச்சுக்கிங்க, ரொம்ப கண்டிப்பா டேஸ்ட் பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஏன்னா நாங்க வந்து ஃபேமிலியோட சாப்பிட்டுருக்கோம், ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க கருத்து சொல்லுங்க. ஆஹ் பதினோரு மணில இருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும், காலை பதினோரு மணில இருந்து நைட் பதினோரு மணி வரைக்கும் எப்போ வேணா நீங்க பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா வரலாங்க.
ஆமா, ஆரம்பிக்கலாம், வரலாம்.
வந்து சாப்பிடலாம். ஸ்டார்டர்ஸும் இருக்கு. முக்கியமா உங்க வீட்ல எல்லாம் வந்து சிக்கனுக்கு ஜூஸியா சாப்பிடணும்னு நினைச்சாங்கன்னா என்னோட ஃபேவரட்டா இருக்குங்க. ரொம்ப சூப்பருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. என்ன நினைச்சு உனக்கு ஓகே தானே? திருப்தி தானே எல்லாமே?
ரொம்ப
அவ்வளவுதான். நான்சியா வந்து ரொம்ப திருப்தி ஆயிட்டா. வெரைட்டியா பிரியாணி சாப்பிடணும்னு நினைச்சா சாப்பிட்டா. ஸோ மீன் ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நம்ம மீட் பண்றோம். பாய்.